வெளியே வருகிறார்கள்.
வணக்கம். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்று தையிட்டியிலே கடந்த கிழமை கவனஈர்ப்பு போராட்டம் இதிலே பங்கு பற்றியமைக்காக பலாலி போலீசாரால் அடியேன் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். இங்கே palali police நிலையத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே சரியாக பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தேன். இருந்தும் இரண்டு மணி நேரங்கள் காக்க வைத்து அதன் பிறகுதான் எங்களுடைய வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய ஓஎஸ்சி இன்று லீவிலே இருப்பதாகவும் அதற்கு பதிலாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் வெளியிலே நிற்பதாகவும் அவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் வாக்குமூலம் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களை காக்க வைத்திருந்தார்கள். அந்த விதத்திலே இந்த வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து காக்க வைத்தமையை நாங்கள் இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம். வாக்குமூலத்திலே இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியதுக்கு தாங்கள் வாக்குமூலம் எடுப்பதற்கான காரணம் அந்த தையிட்டிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானம், அந்த கட்டுமானத்திலே தங்கியிருக்கின்ற பௌத்த பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் தாங்கள் இந்த வாக்குமூலங்களுக்காக எங்களை அழைத்திருக்கிறோம் என்று பலாலி போலீசார் சொன்னார்கள். அவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே உங்களிடம் நாங்கள் சில வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பை சமூக வலைத்தளங்களூடாகவும் பத்திரிகைகளூடாகவும் பார்த்து நீதியான ஒரு போராட்டத்திலே ஒரு சமய தலைவர், ஒரு தமிழ் இனம் சார்ந்து செயற்படுகின்றவர், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் என்ற வகையிலே நான் அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்டிருந்தார்கள், பிரதேச செயலகத்துக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று கேட்டிருந்தார்கள். நான் ஒரு இடமும் செல்லாவிட்டாலும் காணி உரிமையாளர்களும் எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மேலும் இந்த விடயத்திலே செயற்பட்டு கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம் அல்லது யாழ் மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம், அவற்றிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், வலிவடக்கு பிரதேச சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இப்படியான அரச திணைக்களங்கள் கட்டமைப்புகள் ஊடாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மீறி இந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இராணுவத்தினர் இதனை கட்டி முடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலேதான் இந்த செயலகங்கள் ஊடாக திணைக்களங்கள் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருந்தேன். நீதிமன்றத்தையே நாடவில்லை என்ற கேள்வி கேட்ட பொழுது நீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதித்துறையிலே நம்பிக்கை இல்லை. முல்லைத்தீவு மாவட்டம் குருந்தூர் மலையிலே நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை மீறி இரவோடிரவாக விகாரை எல்லாம் கட்டி முடிக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள், அனைத்து தமிழ் மக்களும் அந்த இடத்துக்கு செல்வது இராணுவத்தால் மறிக்கப்பட்டு அந்த viharai அங்கே கட்டி முடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜா ஐயா அவர்கள் உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இப்பொழுது எங்கிருக்கிறார் என்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இப்படியான ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் காணி உரிமையாளர்கள் இது சம்பந்தப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற நாங்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை என்பதையும் இதிலே பதிவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற, பல பொது பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, ஆன்மீக பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னை இப்படி palali police நிலையம் வருமாறு அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டும் என்று இங்கே அழைத்து இங்கு இரண்டு மணி நேரம் காக்க வைத்து இந்த வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்டது மிகவும் மன வருத்தத்தை எனக்கு அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த பதிவிலே பதிவு செய்திருக்கிறேன்.
இன்றைய தினம் palali police நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு அழைப்பு கட்டளை வந்திருந்தது. அதிலே அண்மையில் தையிட்டியிலே நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய இன்று பன்னிரண்டு மணிக்கு என்னை வருமாறு அழை கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோன்று vasuki அவர்களை பதினோரு மணிக்கு வருமாறு அவருக்கு ஒரு அழைப்பு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் vasuki பதினோரு மணிக்கு இங்கே வந்திருந்தார். நான் ஒரு பதினொன்றே முக்கால் அளவிலே பன்னிர பதினொன்று ஐம்பத்தைந்து மணி அளவிலே நான் இங்கே வந்திருந்தேன். அதே போன்று வேலன் சுவாமி அவர்களும் அந்த நேரத்திற்கு வந்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்கள் கடந்துதான் எங்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. நான் நினைக்கிறேன் vasuki கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலங்கள் ரெண்டரை மணித்தியாலத்துக்கு மேலே vasuki காத்திருக்க வேண்டியிருந்தது. இந்த இடத்திலே இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டமை தொடர்பாக அந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரியை கட்டிவிட்டு அங்கே இருக்கின்ற பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே தான் எங்களை இந்த விசாரணைக்கு அழைத்ததாக அந்த போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் என் அடிப்படையில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம் என்பதை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வந்து நான் அவர்களுக்கு தெளிவு கூறினேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது காணி உரிமையாளர்களால் எங்களுக்கு இந்த விடயம் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது தங்களுடைய காணியிலே சட்டவிரோதமான முறையிலே இராணுவத்தினர் viharai அமைக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பிரஸ்தாபித்து அது தனியாருடைய காணியில் உறுதி காணியிலே சட்டவிரோதமாக அந்த விகாரை அமைக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்தியிருந்தேன். அதே போன்று அங்கே பிரதேச சே பிரதேச சபையினுடைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அதிகாரிகளும் அது தனியார் காணி என்பதனையும் குறித்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமான சட்ட அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பதனையும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச செயலாளர் குறித்த காணிகள் தனியாருடைய காணிகள் என்பதனை உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் குறித்த இணைந்து குறித்த கட்டுமானம் ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இது இனங்களுக்கு இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அமைய போகின்ற ஒரு கட்டுமானம், ஆகவே இது தடுத்து நிறுத்தப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதனை பதிவு செய்திருக்கிறேன். அதே போன்று அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நடைபெற்ற ஒழுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது எங்களுடைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை அங்கே விவாதத்திற்கு எடுத்து இந்த தனியார் காணிகளிலே கட்டப்படுகிற இந்த கட்டுமானம் சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை அங்கே முன்வைத்திருந்தார். அந்த இடத்திலே ஒருங்கிணைப்பு தலை குழு தலைவர் உட்பட அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலக பிரதேச செயலாளர், பிரதேச சபையினுடைய அதிகாரிகள் அனைவருமே அது தனியார் காணி என்பதும் சட்டவிரோதமாக குறித்த கட்டுமானம் அமைக்கப்படுகிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மாவட்ட செயலகத்திலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய இராணுவ உயர் அதிகாரிகளும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இருந்தார்கள், அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னிலையிலே தான் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது என்பதையும், ஆனால் அதற்கு அதை மீறி இந்த பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததால் அந்த பகுதிக்குள் மக்கள் சென்று வர முடியாத நிலைமையிலே இரகசியமான முறையில் இராணுவத்தினரால் இந்த கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதி பகுதியில் மே மாதம் முதல் வாரத்திலும் காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. அந்த க விகாரை கட்டி முடிந்துவிட்டது, திறப்பு விழா நடைபெறப் போகிறது என்று சொல்லி அந்த இடத்திலே தான் உடனடியாக விகாரை காணியினுடைய உரிமையாளர்கள் எங்களை அணுகி இது சட்டவிரோதமாக இதை கட்டி முடித்து விட்டார்கள், அதை திறக்கப் போகிறார்கள், அதை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மூன்றாம் தேதி நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை காணி உரிமையாளர்களோடு ஆரம்பித்திருந்தோம். அன்றைய நாளில் இருந்து அதற்கு பின்னர் வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அதற்கு முதல் நாள் ஆரம்பித்து பௌர்ணமி தினம் மாலை வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையிலே தான் நாங்கள் நடத்துகிறோம். எந்த முறை விதமான வன் செயல்களிலும் நாங்கள் ஈடுபட்டது கிடையாது. நீதிமன்றம் அந்த போராட்டம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்று ஆறு கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த கட்டளைகள் போலீசாரால் ஒவ்வொரு முறையும் அங்கே கொண்டு வந்து த ஒட்டப்படும் அல்லது வாசித்து காட்டப்படும். அதன் பிரகாரம் நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோமே தவிர எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் நீதிமன்ற கட்டளைகளை மீறவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம்.
உண்மையிலே இது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். என்னவென்று சொல்லி சொன்னால், தனியாருடைய யுத்தத்தினால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று போருக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முப்படையினரும் போலீசாரும் கூட்டாக இணைந்து இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டுவதற்கும் அதற்கு பின்னர் அந்த கட்டுமானத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் துணை நிற்கிற பொழுது வந்து மக்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்காக இங்கே போலீசார் இல்லை. அவர்கள் முழுமையாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரைக்கும் அந்த விக்கிவுக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கு மேலும் மேலும் இலங்கை அரசு மீதும் அரச கட்டுமானங்கள் மீதும் நம்பிக்கை இழந்து போகின்ற நிலைமையைத்தான் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை இல்லை என்பதையும் நாங்கள் அங்கே தெரிவு பதிவு செய்திருக்கிறோம். நீதித்துறை மீது நம்பிக்கை கொள்ள முடியாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து போலீசார். ஏனென்று சொன்னால் நீதி குற்றவியல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டியவர்களாக போலீசார் இருக்கிற பொழுது போலீசார் இனவாதிகளாகவும் பக்கச்சார்பானவர்களாகவும் தமிழர்களுக்கு எதிரானவர்களாகவும் சிங்களவர்களுக்கு சார்பானவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு எங்களுக்கு எந்த விதத்திலும் எங்களுடைய நீ கருத்துக்களை நீதியை வந்து நாங்கள் நிலை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. வந்து இந்த இடத்திலே வந்து நான் ஒரு பாரா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கும் பல்வேறுபட்ட வேலைகள் இருக்கிற பொழுது வேண்டுமென்று எங்களை அவமதிக்க வேண்டும், எங்களை அச்சுறுத்த வேண்டும், எங்களுடைய அரசியல் ஜனநாயக பேச்சுரிமைகளை கருத்துரிமைகளை நசுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போலீசார் இந்த வாக்குமூலத்தை எங்களிடம் பதிவு செய்வதற்காக இங்கே அழைத்திருக்கின்றார்கள். எங்களை இரண்டு மணி நேரம் காக்க வைத்ததற்காக எங்கள் மன எங்களுடைய வலிமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இந்த போலீசார் இவ்வாறு இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாடுகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு எதிராக கடந்த ஜனவரி மாதம் நீ இந்த பலாலி ஓஐசியினாலே மல்லாக நீதிமன்றத்தில் ஒரு பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நான் போலீஸ் மா அதிபருக்கு கூட ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றேன். இந்த ஓஐசி வந்து எங்களை பழிவாங்குகிற விதமாக செயல்படுகின்றார் என்று ஒரு கடிதம் கூட அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு வரவில்லை. இந்த பழிவாங்கல் செயல்பாடுகளும் அச்சுறுத்தல் செயல்பாடுகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் தொடரும். எங்களுடைய மக்களுக்காக மக்களோடு நாங்கள் தொடர்ந்து நின்று போராடுவோம்.
என்று சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். உண்மையில என்ற மனதில் சிறு வயதிலே ஏற்பட்ட இந்த அரசு மேலே ஏற்பட்ட மனமா மன உணர்வானது இற்றை வரை மாற்றப்படவில்லை என்றுதான் மிகப்பெரிய செய்தி. ஏனென்று சொன்னால் மாறி மாறி அரசின் முகங்கள் மாற்றப்படுதொழிய அவர்களிடம் அகங்கள் மாற்றப்படவில்லை என்பதை இன்றைய நிலையிலும் கூட உணரக்கூடியதாக இருந்தது. ஜனநாயக வழியிலே சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராடிய எங்களை கூப்பிட்டு இவ்வளவு நேரம் நான்கு மணத்தியாலங்களுக்கு மேலாக இருந்து காத்திருந்து நாங்கள் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தோம். நான் பாடசாலை ஆசிரியராக இருந்து கொண்டு பாடசாலை முடிவிட்டதும் வந்து இந்த விசாரணைக்கு வருகிறேன் என்ற இல்லை, பதினோரு மணிக்கு நிற்க வேணும் என்று சொன்னவர்கள் என்னிடம் விசாரணை எடுத்தது ரெண்டரை ம மணிக்கு பிறகுதான்.
அந்த வகையிலும் கூட இன்னும் இந்த இனவாத அரசு தன் இனவாதத்தை மட்டும்தான் செயற்படுத்தி கொண்டிருக்குதுன்ற இன்றைக்கு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்ற அத்தனை தரப்புகளுமாவது இதை மீண்டும் உணர்ந்து தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான கரத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்றேன்.